அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, திருவாசகம் எனும் தேனை துளி துளியாக பருகி சுவைத்து படித்து பயன்பெற்று கொண்டிருக்கிறோம். இதில் போற்றி திரு அகவல் பகுதியை பார்த்தோம். இதுவரை பலவித ஆபத்துக்களை தாண்டி மனித பிறவி தோன்றும் பக்குவத்தை மாணிக்க வாசகர் சுட்டிக்காட்டி, அந்த மனிதர்கள் மனித பிறவிக்கு இறை சிந்தனை உருவாகும் நேரத்தையும் அதற்கு உண்டாகக்கூடிய இடையூறுகளையும் பற்றி கடந்த பகுதியில் பார்த்தோம். மேலும் கூறுகிறார், தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகு அது போல தொழுது உளம் உருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதெனும் படியே ஆகினல் இடையரா அன்பின் பசுமரத்து ஆணி அறைந்தாற் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்து அனுகுலம் ஆய் மெய் விதிர்த்து சகம்பே என்று தம்மைச் சிரிப்ப. இதற்கு பதவாரியாக பொருள் பார்த்தோமானால், தப்பாமே முன் கூறிய அவற்றால் வழுவாது தாம் பிடித்தது, அதாவது தாம் உறுதியாக பற்றி கொண்ட கொள்கையை சலியா அலுத்து விட்டுவிடாமல் தழல் கண்ட மெழுகு போல நெருப்பினிற்பட்ட மெழுகு போல தொழுது உளம் உருகி வணங்கி மனம் உருகி அழுது உடல் கம்பித்து அழுது உடல் நடுக்கமடைந்து ஆடியும் ஆடுதல் செய்தும் அலறியும் அலறுதல் செய்தும் பாடியும் பாடுதல் செய்தும் பரவியும் வழிபட்டும் கொடிரும் பேதையும், கொடிறு என்றால் குரடு, பேதை என்றால் மூடன், கொண்டது விடாது எனும் படியே ஆகி, அவர்கள் குரலும் மூடனும் தாம் பிடித்ததை விடாது என்கிற முறைமையால் போல, அந்த முறைமை போல நல்ல இடையரா அன்பின் இடையறாத கடவுள் பக்தியில் பசுமரத்து பச்சை மரத்தில் ஆணி அறைந்தாற் போல, அடித்த ஆணி திண்மையாக பற்றி நிற்பது போல உரைத்து நின்று கசிவு பெருகி உருக்கம் மிகுந்து கடல் என மருகி கடல் அலை போல அலைவுற்று அகம் குழைந்து மனம் வாடி அனுகூலமாய் மெய்விதிர்த்து அதற்கேற்ப உடல் உடல் அசைவுற்று சகம் பே என்று தம்மை சிரிப்ப, உலகவர் பே என்று கூட தம்மை இகழ்ந்து சிரிக்க, நான் அது ஒழிந்து நாடவர் பழித்துரை என்று இந்த பதவுரை பகுதியை முடிக்கிறேன். அடுத்த வரிகளை பார்ப்போம். நானது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூணதுவாக கோணுதல் இன்றி சதிரிழந்து ஆரி அரிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக கற்றா மனம் எனக் கதறியும் பதறியும். இதற்கு பதவாரியான பொருள், நான் ஒழிந்து வெட்கம் என்பது தவிர்த்து நாடவர் பழித்துரை நாட்டிலுள்ளவர்கள் கூறும் குறை சொற்களை பூணாக அதை அணிகலனாக ஏற்றுக்கொண்டு கோணுதல் இன்றி மனம் கோணுதல் இல்லாமல் சதிரிழந்து தமது திறமை பொழிந்து அறியாமல் கொண்டு சாரும் சிவஞானம் என்னும் உணர்வினால் அடைய பெறுகின்ற கதி வீடு பேற்றினையே பரம அதிசயமாக மேலான வியப்பாக கருதி கற்றா மனம் என கன்றினை உடைய பசுவின் மனம் போல கதறியும் பதறியும் அலறியும் நடுங்கியும் என்று இந்த வரிகளில் கூறுகிறார். அடுத்து வரும் வரிகள், மற்ற ஓர் தெய்வம் கனவிலும் நினையாது அருபரத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரன் ஆகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே திருவடி இணையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின் ஆகி முனியாது அத்திசை. மற்ற ஓர் தெய்வம் வேறொரு தெய்வத்தை கனவிலும் நினையாது அருபரத்து ஒருவன் அரிய மேலான ஒருவன் அவனியில் வந்து இந்த பூமியிலே வந்து குருபரனாகி குருமூர்த்தியாகி அருளிய பெருமையை அருள் செய்த பெருமையை சிறுமை என்று இகழாதே எளிமையாக எண்ணி அசட்டை செய்யாது விட்டுவிடாமல் திருவடியினையை திருவடிகள் இரண்டையும் பிரிவினை அறியா நிழல் போல உருவை விட்டு அகலாத நிழலைப் போல முனியாது வெறுக்காமல் முன்பினாகி முன்பின்னும் நீங்காது சென்று என்று கூறிவிட்டு அடுத்த வரிகளில் தொடர்கிறார். என்பு நைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பு எனும் ஆறு கரையது புரள நன்புலன் ஒன்றி நாத என்று அரற்றி உரைதடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்களி நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. அத்திசை அந்த திசை நோக்கி நினைந்து என்பு நைந்து உருகி எலும்பு மெலிவுற்று உருகும்படியாக நெக்கு நெக்கு ஏங்கி மிக கழிவுற்று களி கனிவுற்று இறங்கி அன்பு என்னும் ஆறு பக்தி என்னும் நதியானது கரைபுரள கரை புரண்டு ஓட நன்புலன் ஒன்றி, நல்ல புலனறிவு ஒருமைப்பட்டு, நாத என்று அரட்டி, நாதனே என்று கூவி அழைத்து, உரைதடுமாறி சொற்கள் குழறி ரோமம் சிலிர்ப்ப மயிர் சிலிர்க்கும்படியாக கரமலர் மொட்டித்து கைமலர் குவித்து மிக நுண் துளி அரும்ப நுண்ணிய துளிகள் அரும்ப சாயா அன்பினை தளராத பேரன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தினம்தோறும் வளர்ப்பவர்களுக்கு தாயே ஆகி வளர்த்தனை தாயாகியே அவர்களை வளர்த்தவனே போற்றி என்று இந்த பகுதியை நிறைவு செய்கிறார் மாணிக்க வாசகர். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், உலக நெறி எளிமை உடையது, இறைநெறி கடுமையாதலின் சலிப்பு ஏற்படும். அவ்வாறு ஏற்படுதல் கூடாது என்பார். தப்பாமே தாம் பிடித்தது சலியா என்கிறார் பாருங்கள். பிடித்தது தெய்வம் என்பது ஒரு சித்தத்தை, அதனை ஆறு கோடி மாயா சக்திகளின் செயலில் மயங்கி விட்டுவிடுதல் நேரலாம், எனவே அது கூடாது என்கிறார். ஆடுதல், அலறுதல், பாடுதல், பரவுதல் என்பன உடல் வணக்கம். இதனை சரியா மார்க்கம் என்று சாத்திரம் கூறும். அதனால் உண்டாவது உள்ளம் உருகுதலும் உடல் கம்பித்தலும். அதனால் ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும் தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பித்து என்று அடுக்கி கூறினார். பக்தி வயப்பட்டோர் பரவசமாவும் நிலை பற்றி கூறுகிறார். கொடிது என்றால் குரடு, அதாவது இடுக்கி, அகப்பட்ட பொருளை வெளியே விடாது குரடு. பேதையின் இயல்பு கூட அதேதான். பேதை என்றால் தன்னுடைய மனதை தன் கட்டுப்பாட்டில் வைத்திராதவர்கள். ஆனால் இவர்கள் இருவருமே எதை பற்றினாலும் விடமாட்டார்களாம். அதே போல இறைநெறியில் உறைந்து நின்றவர்க்கு ஓமைகளாக இவ்விரண்டும் அமைகின்றன. ஒரு இறைவன் மேல் பக்தியை வைத்துவிட்டு அதை விட்டு பிரிய நே மனமில்லாது பிரிய முடியாத ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கிறார்களாம். கசிவது பெருகதாலே அகம் குழைதலும் கடல் நீரென அலைப்புறுதலாலே மெய் விதிர்த்தலும் என்று அடுக்கி கூறுகிறார். பசுமரத்தானே அரைந்தாற் போல என்று சொல்லும்போது உறுதி கொண்டு அகம் குழைந்து உள்ளமும் உடலும் சேர்ந்து அந்த தொழிற்படும் கிருதியை சொல்லுகிறார். அறியாமல் கொண்டு சார்தல், அதாவது யோகமாம். யோக மனத்தால் செய்வது புறத்தே செய்வது சரியை, அகமும் புறமும் ஒத்துச் செய்வது கிரியை, அகத்தே மட்டும் செய்வது யோகம், இவற்றால் பெறுவது ஞானம் என்று கூறாமல் கூறுகிறார். ஞான நிலையில் சென்று இறைவனி நிற்பவர் உலகவர் பழியுரையை பூணாக கொள்வார் என்கிறார். பூணாக என்றால் அணிகலனாக. அதைத்தான் நாடவர் பழித்துரை பூணதுவாக கொண்டு என்று சொல்லுகிறார்.
அதாவது யார் எதை சொன்னாலும் தோற்றத்தை கண்டு எள்ளி நகையாடினாலும் அதை பற்றி பொருட்படுத்த மாட்டார்கள் என்று சொல்லுகிறார். கன்றை ஈன்றெடுத்த பசு அதனை காணாத போது கதறுதல் இயல்பு. அதைத்தான் இறைவனை நிற்போர் இறைவனை தேடி கதற வேண்டும் என்கிறார். அதைத்தான் கற்றா மனமென கதறி என்று சொல்லுகிறார். எல்லாம் வல்ல முழுமுதற் பொருளை முத்தி கொடுக்க வல்லது ஏனைய தெய்வங்கள் சிறு போகங்களே கொடுக்கும். அவை உயிர் மார்க்க வர்க்கங்கள் ஆதலால் அவற்றை வணங்குதலால் பயனில்லை என்கிறார். அதனால் தான் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது என்பார். பிடித்தது சலியாது மேற்கூறியவாறு செய்த வழிபாடுகளால் இறைவன் அவனியில் குருபரனாகி வந்து அருள் தருதலையும் அவ்வாறு அருளப்பட்டுள்ளது அனுபவ நிலையையும் எடுத்து இங்கே கூறுகிறார். ஐந்து பேரறிவும் இறை இறைவனையே நாடுதால்தான் நன்புலன் ஒன்றுதலாம். இதனை சுந்தரரது அனுபவத்தில் வைத்து சேக்கிழார் பின்வருமாறு விளக்கினார். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள தன்னிடத்து பேரன்பு உடையவராய் தாம் அற்று தம் செயலற்று நிற்போரது செயல்களை தன் செயலாகவே இறைவன் என்று கொண்டு அவர்களை காக்கின்றான் என்று சொல்வார் என்பதை புலப்படுத்தத்தான் சாயா அன்பினை நாளொரும் தழைப்பவர் தாயேயாகி வளர்த்தனை என்று சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். இதனால் இறை பற்றி, அதாவது இறைநெறி பற்றி செல்வோரது தன்மையும் அவர் பெரும் பேரும் விளக்கி கூறுகிறார் மாணிக்க வாசகர் இந்த பகுதியிலே என்று கூறி இந்த பகுதியை இந்த மட்டில் நிறைவு செய்கிறேன். இனி அடுத்த பகுதியில் மேலும் மணி மாணிக்க வாசகர் அருளிய மணிமணியான மொழிகளை காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.